ஓங்காரியே ஓங்காரியே.
omsakthi. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த இடத்துல அம்மா ஐம்பத்தி மூணு ஆண்டுகளிலிருந்து நின்று மக்களுக்கு எது நல்லது எது மருந்துன்னு சொல்லி அருள்பாலித்த இடம் இது. அதனால் இந்த இடத்துல முதல்ல தியானம் பண்ணோம். அம்மா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் என்ன, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக அம்மா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பற்றி சிந்திக்கவும் அதை பற்றி உணர்வும் தான் இந்த குரு வழிபாடு. அதில் அம்மா சொன்னதை பார்ப்போமா? ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை அம்மா இதே இடத்துல என்னிடம் ஆன்மீக வளர்ச்சியின் அவசியத்தை புரிந்து பொறுப்புணர்வுடன் பல பேரிடம் ஆன்மீகத்தை பற்றி சொல் மகளே என்றாங்க. அதாவது ஆன்மீக வளர்ச்சி ஏன் அவசியம், அதை வந்து விளையாட்டாக எடுத்துக்காம அதனோட முக்கியத்தை தெரிஞ்சு மற்றவர்களிடம் சொல் மகளேன்னு சொன்ன இடம் இது. நல்ல விதையில் நல்ல விதை தான் விவசாயி எடுத்து வச்சிருக்க விதை வந்து நல்ல விதை தான். அதில் உள்ள என்ன இருக்கணும், வளமை இருக்கணும். அது தண்ணீரோட சேர்ந்த பிறகுதான் அது வளரும். அதுபோல் நம்ம மனசுல நல்ல கருத்துகள் இருந்தாலும் திரும்ப திரும்பவும் அதை உணர்ந்தா மட்டும்தான் நல்ல குணமாகவும் எண்ணமாகவும் மனசுல வளர்ந்து உங்க பெயர் நல்லவர்கள் என்று வரும். அது அப்பப்ப அது அவசியம். அப்புறம் மேல்மருவத்தூர் ஆன்மீக குரு அம்மாவிடம் நாம் கற்றது என்ன, நாணம் பெற்றது என்ன. ஸோ யாருக்கெல்லாம் அம்மாவிடம் பா கற்றிருக்கீங்க, அம்மாவோட நாணம் பெற்றிருக்கீங்க? அதனால தான் அம்மாவை குருன்னு சொல்கிறோம். புரியுதா? அதுக்கான விஷயத்தை பார்ப்போமா? ஒரு விஷயத்த எதை அருமைன்னு சொல்ற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். நிழலின் அருமை வெயிலில் தெரியும், வெயிலின் அருமை குளிரில் தெரியும், மழையின் அருமை பஞ்சத்தில் தெரியும், நீரின் அருமை தாகத்தில் தெரியும், வெளிச்சத்தின் அருமை இருட்டில் தெரியும், ஆரோக்கியத்தின் அருமை நோயின் போது தெரியும், உணவின் அருமை பசியோடு இருக்கும்போது தெரியும், பணத்தின் அருமை ஏழ்மையில் தெரியும், இளமையின் அருமை முதுமையில் தெரியும், நேற்றையின் அருமை நாளை தெரியும், அமைதியின் அருமை சத்தத்தில் தெரியும், மெய்யின் அருமை பொய்யில் தெரியும், தைரியத்தின் அருமை பயத்தில் தெரியும், அன்பின் அருமை குரு அம்மா உன் பிரி உன் பிரிவில் தெரிந்தது. சிரமத்தில் தெரிந்தது இந்த மேல்மருவத்தின் சித்தனின் அருமை. உண்மையா இல்லையா? நமக்கு சிரமமா இருக்கும் போதெல்லாம் அம்மா அருள்வாக்கு சொன்னது, பாத பூஜையிலிருந்து பண்ணது, கருவறை பணி வரும்போது உபதேசங்கள் சொன்னது, இதை மாதிரி ஆசி உரைகளை பதிவு பண்ணது. அது இன்று நாம் வரும்போது அம்மாவை எவ்வளோ தூரம் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். bangaru அம்மா உன்னை மனித உடல் உருவமாக இழந்ததில் மனம் கனக்கிறது, கண்கள் கலங்குகிறது, வலி அதிகம். உன்னை நினைத்து நினைத்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரெல்லாம் அம்மாவை பார்த்து பழகினாங்களோ, அம்மாவை அன்பை பெற்றார்களோ, அம்மாவின் உடல் உருவமாக பார்ப்பாது அவங்க இல்லாததுக்கு அவங்களுக்கு தினம் தினம் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்வின் அருமையை இந்த வியாழன் குரு வழிபாட்டு மூலம் வழிகாட்டுவாயாக. இந்த வியாழக்கிழமை உன்னை வழிபடுவது மூலம் நீ எங்களுக்கு வழிகாட்டுவாயாக. நீ ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக பொக்கிஷமாக அருள்வாக்கை தந்துள்ளாய். அது மட்டுமல்ல, Melmaruvathur Siddhar Peedam சேனலில் தினம் ஒரு அருள்வாக்கு என்று வாழ்க்கைக்கு எது அவசியம், எது நோக்கு அப்படின்னு நம்பிக்கையை தந்து கொண்டே இருக்கிறாய்.
ஒளி பிறந்ததம்மா ஒரு குரு வடிவத்திலே, வழி பிறந்ததம்மா இனி வருந்த தேவையில்லை. வடலூர் மேலே வந்த அருள் ஜோதி போலே, மருவூர் மேலே நின்ற மறை ஜோதியாலே தினந்தோறும் மங்களம் மங்களமே.
கண்டேனம்மா கண்டேனம்மா கடவுளம்மா, கடவுளோ ஒரு மனிதனம்மா, மனிதனுக்குள் மகத்துவமா உணர்ந்து கொண்டே அனுபவம் சொல்ல வருமா? கண்டேனம்மா கடவுளம்மா, கடவுளோ மனிதனம்மா, மனிதனுக்குள் மகத்துவமா.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.